Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் lunch box recipe தான் செய்ய போகிறோம். இதனோட சுவைக்கு குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் சீரகம், அரைக்கட்டு அளவுக்கு மல்லி இலையை கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இது 2 கைப்பிடி அளவுக்கு வரும். இதையும் மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரியை உடச்சி போட்டுக்கலாம். பருப்பு செவக்கிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போது இதில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிடலாம். 2 டீஸ்பூன் உப்பையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் மல்லியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். அரை கப் அளவுக்கு துருவின தேங்காயோட ஒரு 4 முந்திரி பருப்பையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வாணலியில் ஊற்றிக்கலாம். மறுபடியும் ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுறலாம். தேங்காயை அரைச்சி சேர்த்துருக்கிறதால டேஸ்ட் வேறு லெவல் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இப்போ இதில் 4 கப் அளவுக்கு சாதத்தை போட்டுக்கலாம். நான் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சாதாரண சாப்பாட்டு அரிசியில் கூட செஞ்சுக்கலாம். ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு ஒரு நிமிஷம் சாதத்தை பெரட்டி விடணும். அருமையான சுவையில் ஆரோக்கியமான வகையில் நான் செஞ்சுருக்கிற இந்த மல்லி சாதத்தை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.